ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். september மாத பலனை விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம், பார்த்து பயனடையுங்கள். விருச்சிக ராசிக்கு september மாத பலன்களை பார்க்க போகின்றோம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே 11இலே இருக்கின்றார். 13ஆம் தேதி வரை அது யோகம்தான். ராசிநாதனோ லக்னநாதனோ 11இலே இருந்தால் மிகப்பெரிய வெற்றி என்பது அடிப்படை உண்மை. அதனால் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 3 நாள் கூடிய செவ்வாய்க்கு பகைகரமான சனி நேரடியாக 5இலிருந்து பார்ப்பதால் ஒரு சில சங்கடங்கள் வரலாம், போட்டி வரலாம், பொறாமை வரலாம், எடுக்கின்ற காரியம் தங்கு தடையாக இருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் 13ஆம் தேதி வரை அதை நீங்கள் தாங்கிக் கொள்ளலாம். அதன் பிறகு பெரிய பாதிப்பு இருக்காது. ஒரு சில விமர்சனங்களோ ஒரு சில தங்கு தடைகளோ வரலாம். ஒரு சிலருக்கு உடல் நலிவும் வரலாம், தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு. ஆனால் 13ஆம் தேதிக்கு பிறகு அவர் 12இலே வந்து விடுவார். 11 நல்ல இடம் தானே, 12இலே வந்தால் எப்படி அது நல்லதாக இருக்கும் என்பதை நீங்கள் கேட்கலாம். ஆனால் சனியினுடைய பார்வையிலிருந்து அவர் விலகுவது எல்லா வகையான நன்மைகள் உண்டாகும் என்பது விதி. அதைவிட முக்கியமாக 8இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக ராசிநாதனையும் 12ஆம் வீட்டையும் பார்ப்பதால் 1ஆம் வீடு அவர் 12இலே 1ஆம் வீட்டிற்கு 12இலே இருந்தாலும் ராசிநாதன் செவ்வாய் வலிமை அடைவதனால் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாக 13ஆம் தேதிக்கு பிறகு 1ஆம் வீட்டு பலன் மிக அற்புதமாக இருக்கும். உடல் நலமும் மனம் நலம் சரி, உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்திற்கும் பேர் புகழுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அருமை பெருமையாக இருக்கும். இதில் விசேஷம் என்னவென்றால் 12இலே இருப்பதினால் பயணங்கள் ஏற்படும். அது பயனுள்ள பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாகவும் பலருக்கு இன்ப சுற்றுலா பயணங்களாகவும் அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது அவரவர் சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயம். ஆனால் 13ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைப்பது விசேஷம்தான், அற்புதமாக இருக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் குரு பகவான். அவர் 8இலே இருந்து நேரடியாக 2ஆம் வீட்டை பார்க்கின்றார். ராசிக்கு அவர் 8இலே மறைந்தாலும் ஆரம்பத்திலே ராசிநாதனுக்கு 10இலேவும் பிறகு ராசிநாதனுக்கு அவர் 9இலே இருப்பதினால் மறைவு தோஷம் பெரிதாக உங்களை பாதிக்காது. ஒரு கிரகம் 6, 8, 12இலே மறைந்தாலும் ராசிக்கு, ஆனால் ராசிநாதனுக்கு மறையவில்லை என்றால் மறைவு தோஷம் பெரிய அளவு உங்களை பாதிக்காது என்பது ஜோதிட அடிப்படை நுணுக்கம். அந்த வகையிலே 2ஆம் வீட்டு அதிபதி 8இலே இருக்கிறார் என்ற கவலை உங்களுக்கு தேவையில்லை. அவர் 2ஆம் வீட்டை நேரடியாக பார்ப்பதும் ஆரம்பத்திலே செவ்வாயினுடைய பார்வையும் 2ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் குடும்பத்தில் தனப்பிராப்தியும் சந்தோஷமும் இருக்கும். என்ன வரவுக்கு மீறிய செலவுகள் மாதம் முழுதாக இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும், அது லட்சம் வந்தாலும் 10 லட்சம் வந்தாலும் எவ்வளவு பணம் வந்தாலும் வந்த வேகத்திலே செலவாகிவிடும். எப்படிதான் செலவாகிறது என்பதை நீங்கள் எப்படி கட்டி போட்டு பிடித்தாலும் உங்களை மீறி செலவு வந்து நிற்கும் என்பதே ராசிநாதன் 12இல் இருக்கக்கூடிய விஷயமும் ரெண்டாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதற்குண்டான அர்த்தமாகும். ஆனால் பண விஷயத்தில் மிக மிக சிக்கனத்தையும் எது தேவையான செலவு எது தேவையற்ற செலவு என்பதை நீங்கள் டைம் டேபிள் போட்டுக்கொண்டு வாருங்கள். எழுதி அதன் பிரகாரம் நடங்கள். யாருக்கு பணம் கொடுக்கலாம் யாருக்கு கொடுக்கக்கூடாது என்பதையும் சரியான முறையில் நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். தேவையற்ற மனிதர்களுக்கு கொடுத்தால் திரும்பி வராது என்பதை இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் அது நடக்கும். சர்வ எச்சரிக்கையாக பண விஷயத்தில் இருங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கோ சந்தோஷத்துக்கோ குறைவு இருக்காது. அதிகம் வரவுக்கு மீறிய செலவாகும். ஆனால் ஆடம்பர பொருட்களோ வீட்டிற்கு தேவையான பொருட்களெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். தாராளமாக வாங்கலாம். அதற்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடாது என்பதிலும் கவனம் தேவை. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவான். அவர் 5இல் இருக்கின்றார். மூன்றாம் வீட்டை 7, 12 கூடிய சுக்கிரன் பார்ப்பது ஒரு வகையில் நன்மை. அந்த வீட்டுக்கு அவர் 5, 10 கூடியவர் என்பதால் நிச்சயமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும். அது மாத 13ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய முயற்சிகளும் சகோதர உறவும் மேம்படும். நண்பர்களுடைய உறவும் அற்புதமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பயணங்களும் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளியூர் பயணங்களும் வெளி மாநில பயணங்களும் ஒரு சிலருக்கு வெளிநாடு பயணங்களும் ஏற்படலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உள்ளது. அதற்குண்டான வாய்ப்புகளால் உங்களுடைய பயணங்களும் வெற்றி பயணங்களாக அமைவதற்கும் அற்புதமாக வாய்ப்புகள் உள்ளது. அதையும் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடிய சனி பகவான் அவர் 5இல் இருக்கிறார். 4இலே ராகுவுடன் ராகு இருக்கிறார். 10இலே இருந்து சூரியன் ஆரம்பத்திலே கேதுவும் பார்வை இருப்பதனாலும் 4ஆம் வீட்டுக்கு குரு பார்வை இருப்பதனால் கவலை இல்லை. அதனால் உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக சனி செவ்வாய் பார்வை நீங்கிய பிறகு 13ஆம் தேதிக்கு பிறகு உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலை இல்லை. தாயின் மூலமாக லாபங்களும் ஆதாயங்களும் உண்டு. ஒரு சிலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் உண்டு. பலருக்கு சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு ஒரு சிலருக்கு கவனச்சிதறல் ஏற்படலாம். கவனமாக நீங்கள் படிக்க வேண்டும். ஆக 4ஆம் வீட்டின் மூலமாக மாத பிற்பகுதியில் 13ஆம் தேதிக்கு பிறகு பலவிதமான நன்மைகள் உண்டு. பலவிதமான அதிர்ஷ்டங்களும் வருவதற்கு வாய்ப்புகளும் உண்டு என்பது தெளிவு. உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் இந்த மாதம் பிற்பகுதி 4ஆம் வீட்டின் மூலமாக விருச்சிக ராசி ஆண் பெண்களுக்கு இருவருக்குமே யோகமாக சொத்து சுகங்களையோ அல்லது பல விஷயங்களோ அல்லது இன்ப சுற்றுலா போன்ற பல நல்ல விஷயங்களோ நடப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் குரு பகவான். அவர் 8இலே இருக்கிறார். 5இலே சனி பகவான் இருக்கிறார். 5இலே சனி இருந்தாலும் அவர் குருவினுடைய வீட்டில் இருப்பதால் பெரிய கெடுதல்கள் இருக்காது. ஆரம்பத்திலே செவ்வாய் பார்ப்பதினாலும் 5ஆம் வீட்டிற்கு சனி 12 கூடியவர் என்பதால் பிள்ளைகள் வகையில் சுபவிரயங்களாகும். யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு முழுக்க முழுக்க பிள்ளைகளை பற்றி குழந்தைகளை பற்றி பேரம்பேத்திகளுக்கு சுபவிரயங்களாகும். அதற்கு கடன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். மாறாக இருந்தால் சொந்த ஜாதகத்தில் 5ஆம் வீட்டிற்கு 6, 8, 12 கூடிய தசாபுத்தி நடந்தால் பிள்ளைகளை பற்றி கவலை, பிள்ளைகளை பற்றி அவப்பெயர், பிள்ளைகளால் தேவையற்ற விமர்சனங்கள், பிள்ளைகளால் வைத்திய செலவு, வட்டி செலவு போன்றவற்றைகளால் நடக்கும். அதை ஆக இருவேறு பலனாக நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். சாதகமான தசாபுத்தி அடைந்தால் 5இல் இருக்கக்கூடிய சனி பகவான் பூர்ணமாக சுப செலவுகளையும், மாறாக இருந்தால் தேவையற்ற வீண் வேறு செலவுகளையும் கொடுப்பார் என்பதே அடிப்படை அர்த்தம். ஆனாலும் குரு தான் 8இலே மறைந்தாலும் ராசிநாதனுக்கோ 5ஆம் வீட்டிற்கோ அவர் மறைவில்லை என்ற காரணத்தினால் ஒரு சில கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நீங்கள் முயற்சி செய்து முக்கால்வாசி இடத்திற்கு வருவீர்கள். அடுத்த அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் முழுமையாக உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே 11லும் பிறகு அவர் 12லே இருந்து நேரடியாக பார்ப்பார். அவர் தானே அவர் வீட்டை பார்ப்பதினால் எந்த வம்போ தும்போ வழக்கோ போட்டி போராமையோ உங்களுக்கு வராது. நீங்களே உங்கள் செயலால் வரவழைத்து கொண்டால் தான் உண்டு. ஆனால் குரு பார்வையால் பெரிய அளவு 6ஆம் வீட்டின் மூலமாக பாதிப்பு இருக்காது என்பதை நீங்கள் நம்பலாம். விருச்சிக ராசிக்கு 7 குடையவர் சுக்கிரனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 9லும் பிறகு 14ஆம் தேதிக்கு பிறகு 10லும் இருக்கின்றார். இதனால் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை மேலோங்கும். கணவனுக்கோ மனைவிக்கோ நல்ல புரிதல் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் சரியான முறையில் வேலை இல்லாதவர்களுக்கு 14ஆம் தேதிக்கு பிறகு நல்ல வேலை கிடைக்கும். காரணம் 7ஆம் வீட்டிற்கு 4லே வருவதனால் நல்ல வேலை கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழில் நல்ல விருத்தியாகும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் குருவினுடைய பார்வை லக்னத்திற்கு 8லே குரு இருந்தாலும் ராசிக்கு கிடைப்பதனால் கூடுதலான முயற்சி செய்தால் திருமண முயற்சிகளும் வெற்றி அடையும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 8 குடையவர் புதன். அவர் ஆரம்பத்திலே 10லும் பிறகும் 11லுமே இருக்கின்றார். அவர் 11க்கும் உடையவராகி 11லே இருப்பதினால் 8லே குரு இருப்பதினால் 8ஆம் வீட்டு கெடுபலங்கள் பெரிய அளவுக்கு உங்களை பாதிக்காது என்பதை நிச்சயமாக நம்பலாம். பெரிய சங்கடங்களும் வராது என்பதையும் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 9 குடையவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 9லே ஆரம்பத்திலே சுக்கிரன் இருப்பதால் தந்தையாலோ தந்தை உறவுகளாலோ சுபவிரயங்களாகும், தெய்வ கடாட்சம் கிடைக்கும். பிதிர்காரகன் சூரியனும் சாதகமாக இருப்பதினால் ஆரம்பத்திலே எல்லா விதமான தெய்வ கடாட்சத்தின் மூலமாக உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறும். தனப்பிராப்தி உண்டாகும். சகோதர உறவுகள் மூலமாகவும், குறிப்பாக மூத்த சகோதரர்கள் உறவு மூலமாகவும், தந்தையார் மூலமாக எல்லா விதமான நன்மைகள் ஏற்படும் என்பதே தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 10 குடைவர் சூரியன் ஆகின்றார். அவர் 10லே ஆட்சி பெற்று உடன் 8, 11 கூடிய புதனுடன் சேர்ந்து ஆரம்பத்திலே இருப்பதினால் 10ஆம் வீடு வலிமை அடைகின்றது. 16ஆம் தேதிக்கு பிறகு அவர் 11லே வருவார். ராசிக்கோ லக்னத்திற்கோ எந்த ஜாதகமாக இருந்தாலும் 11லே சூரியன் சஞ்சாரம் செய்வது என்பது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆக மாதம் முழுவதுமே 10லும் 11லும் இருப்பதினால் சூரியன் உங்களுக்கு பலவிதமான சங்கடங்கள் வந்தாலும் தொழிலை பொறுத்தவரை எந்த விதமான சங்கடமும் இருக்காது. மிகப்பெரிய வெற்றியை நோக்கி, பொருளாதார முன்னேற்றத்தை நோக்கி உங்களுடைய வாழ்வு அமையும். பணியில் இருப்பவர்களுக்கும் இதே நிலைமைதான். ஆனால் என்றாலே வம்புதான் என்ற அர்த்தம். சனியினுடைய பார்வை நேரடியாக கிடைப்பதனால் சொந்த ஜாதகத்தில் சாதகமற்று தசாபுத்தி நடந்தாலும், ஜனன காலத்தில் இப்படி சூரியனும் சனியும் நேருக்கு நேராக பார்த்து கொண்டு அதற்குண்டான தசாபுத்தி நடந்தாலும் தொழில்துறையிலும் சங்கடம், அதாவது மற்றவர்களுக்கல்ல, முதலில் சொன்னதெல்லாம் யோகம். யாருக்கு சனி செவ்வாய் சம்பந்தப்படாமல் ஜாதகமும் அப்படிப்பட்ட தசாபுத்தி நடக்காமல் இருப்பவர்களுக்கும் அத்தனையும் வெற்றி, யோகம், அதிர்ஷ்டம், பட்டம், பேர், புகழ், வெற்றியை தவிர அவர் வேறு எதுவும் அனுபவிப்பதில்லை. மாறாக இப்படி இருக்கக்கூடிய கிரக அமைப்பு சொந்த ஜாதகத்திலிருந்து அதற்குண்டான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு மட்டும் தந்தை பிள்ளைக்கு சிக்கல், தொழிலில் சிக்கல், எல்லா விதமான சங்கடமும் வரும். அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. 10ஆம் வீட்டு அதிபதி சூரியனும் 11ஆம் வீட்டு அதிபதி புதனும் சேர்ந்து 11இல் இருப்பது மகத்தான யோகமும் லட்சுமி கடாட்சம் வெற்றியும் தரக்கூடிய அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடிய சுக்கிர பகவான் ஆகின்றார். 12லே ராசிநாதன் 13ஆம் தேதிக்கு பிறகு இருந்து குருவினுடைய பார்வையும் வாங்குவதனாலும் 12ஆம் வீட்டு அதிபதியும் ஆரம்பத்திலே 9லும் பிறகு 10லே இருப்பதினால் ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் குடும்பத்திற்காகவும் உங்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் வெளியூர் வெளிநாடு ஆன்மீகம் போன சுப விரயங்களே ஆகுமே தவிர வீண் விரய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது விருச்சிக ராசி பலன்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிக தெளிவாக தெரிகின்றது. ஆக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாத 13ஆம் தேதிக்கு பிறகு பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது, பயணங்கள் காத்திருக்கிறது, வெற்றியும் காத்திருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை சென்று தரிசனம் செய்யுங்கள். ராம மந்திரம் 108 தடவையோ அல்லது 108 தடவை சொன்னாலும் சரி எழுதினாலும் சரி நல்ல பலன்கள் உண்டு. முடிந்தவர்கள் சுந்தரகாண்டம் பாராயணம், கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்க தெரியாதவர்கள் அது சமஸ்கிருதத்தில் இருக்கும், அதனால் அதை நீங்கள் ஆடியோவாக கேளுங்கள். அதற்குண்டான எல்லா விதமான சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் ஏற்படும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று நெய் தீபம் காலையோ மாலையோ ஏற்றி வாருங்கள். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே கண்ட பரிகாரத்தையே தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.